Enaku piditha vilayattu cricket. முன்னுரை. ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா, கூடி விளையாடு பாப்பா என்று பாடினார் பாரதியார். நாம் அனைவரும் கூடி விளையாடும்போது கிடைப்பது பேரானந்தம். அத்தகைய ஆனந்தத்தை கொடுக்கும் கிரிக்கெட் விளையாட்டு எனக்கு பிடித்த விளையாட்டு ஆகும். கிரிக்கெட் விளையாட்டை தமிழில் துடுப்பாட்டம் என்று கூறுவர். கிரிக்கெட் இங்கிலாந்தில் ஒரு தேசிய விளையாட்டாக உருவாக்கப்பட்டது. இது சர்வதேச அளவில் மிகவும் பிரபலமான வெளிப்புற விளையாட்டு ஆகும். ஒரு மட்டை மற்றும் பந்தை கொண்டு விளையாடும் விளையாட்டாகும். 11 வீரர்கள் கொண்ட இரண்டு அணிகளுக்கு இடையே நடக்கும் விளையாட்டு. அதிக ரன்கள் எடுக்கும் அணியே வெற்றி பெறும். நானும் கிரிக்கெட்டும். நான் 8 வயதில் கிரிக்கெட் விளையாட ஆரம்பித்தேன். நான் பள்ளி முடிந்ததும் அருகில் உள்ள விளையாட்டு மைதானத்தில் எனது நண்பர்களுடன் விளையாடுவேன். உலக அரங்கில் இந்திய அணி கிரிக்கெட் விளையாடுவதை பார்க்க எனக்கு பிடிக்கும்.
கிரிக்கெட் வீரராக வேண்டும் என்பதே எனது நோக்கம். என் பெற்றோர் எப்போதும் என்னை நன்றாக விளையாட ஊக்குவிப்பார்கள். விளையாட்டின் முக்கியத்துவம். நான் கிரிக்கெட் விளையாடுவதன் மூலம் எனது மனதையும் உடலையும் ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ள முடிகிறது. ஒழுக்கம், பொறுமை, விடாமுயற்சி, குழு பணி ஆகிய பண்புகள் வளர்ந்துள்ளது. தோல்வியை எதிர்த்து நிற்கவும் வெற்றியை கொண்டாடவும் கற்றுக் கொடுத்தது. எனக்கு பல புது நண்பர்களை தந்தது. முடிவுரை. போட்டி நிறைந்த இவ்வுலகில் வெறும் பாட புத்தகங்களுக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுக்காமல் ஏதாவது ஒரு விளையாட்டை விளையாடி மகிழ்ச்சியாகவும் ஆரோக்கியமாகவும் வாழ சிறிது நேரம் செலவிட வேண்டும்.